namathu zhagaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என்ற ஒரு கட்சி ஒன்றுபடாமல் வேற்றுமையாக இருப்பது என்பது அது தமிழ்நாட்டிற்கு ஆபத்து. ஏன் தமிழ்நாட்டிற்கு ஆபத்து என்று சொன்னால், அது ஒரு எதிர்க்கட்சியாக இருப்பதால் அந்த எதிர்க்கட்சியிலே வலுவான எதிர்க்கட்சியாக ஊழல் முறைகேடுகளை சுட்டிக்காட்டக்கூடிய ஒரு கட்சியாக அது இல்லாததனால் திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய ஆட்சியிலே அரசு அதிகாரிகள் பல இடங்களிலே அரசு துறை நிர்வாகத்தை ஸ்தம்பித்து போக வைத்திருக்கிறார்கள். அந்த நிலையிலே வேலிக்கு ஓணான் சாட்சி, வேலியே பயிரை மேய்ந்தது அப்படின்னு நம்ம பல்வேறு விஷயங்களை நம்ம அடுக்கி கொண்டே போகலாம். ஆனாலும் கூட அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இப்படி ஆகிவிட்டதே, பத்து தோல்வி அடைந்தது பழனிசாமி மாறவில்லையே, பத்து தோல்வி அடைந்தும் பழனிசாமி மாறவில்லையே, பழனிசாமி ஒரு தொழிற்சாலை போல இந்த கட்சியை நடத்தி கொண்டிருக்கிறாரே என்று நாம் எல்லாம் வருத்தப்பட வேண்டியிருக்கிறது. பழனிசாமி மகனும் முதல்வர் ஸ்டாலின் அவருடைய மருமகனும் பல்வேறு கட்டங்களில் ரகசியமாக நேரடியாக பேசி ரகசிய ஒப்பந்தங்களை வைத்துவிட்டு நீங்கள் இணைத்து கொண்டீர்கள் என்று சொன்னால், நீங்கள் இணைந்து விட்டீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாக உங்களுடைய தந்தை சிறைக்கு செல்ல வேண்டிய நிலை வரும் என்று சபரீசன் அவர்கள் பழனிசாமியுடைய மகன் மிதுனிடம் எச்சரித்திருப்பதாக ஒரு தகவல். எப்போதெல்லாம் நெருக்கடி வருகிறதோ, எப்போதெல்லாம் கொடநாடு கேஸ்ன்னு ஒரு தகவல் அவங்களுக்கு போகுதோ, அப்போதெல்லாம் ஒரு ஐநூறு கோடி ஆயிரம் கோடி சபரீசனுடைய கணக்கில் பணம் ஏறுது. எந்த கண்டெய்னரில் எங்கே போய் கொண்டு போய் கொடுக்குறாங்கன்றதை அண்ணாமலையோ பாஜக தான் கண்டுபிடிக்கணும். சரி, ஒரு தொண்டனை கூட இழக்க விரும்பவில்லை அப்படின்னு சொன்னார் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். ஆனால் புகழேந்தியும் வேண்டாம், ஜேசிடி பிரபாகரும் வேண்டாம், வைத்திலிங்கமும் வேண்டாம், ஓ பன்னீர்செல்வமும் வேண்டாம், அம்மையார் சசிகலாவும் வேண்டாம், இப்படி எல்லோருமே வேண்டாம் தான் என்ற அதிகாரத்தோடு edappadipalanichami அவர்கள் இருக்கிறாரா? அந்த அதிகாரம், ராஜ்யம், அந்த ஆணவ போக்கு என்பது மாறுமா மாறாதா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் மத்தியில் இருக்குது. அம்மையார் sasikala அவர்கள் ஒரு ரூபா கூட எடுத்து செலவு பண்ணக்கூடாது, ஆனால் BJP க்கு நம்ம கொடுக்க வேண்டியதை கொடுத்து நம்மளுடைய சொத்துக்களை எல்லாம் ரிலீஸ் பண்ணிடணும். ரிலீஸ் பண்ணிட்டு அதுலேருந்து எடுத்து செலவு பண்ண போகிறாங்களா? சமீபத்தில் பத்து லட்சம் கோடி வந்து பாஜக வந்து ரிலீஸ், அதாவது முடக்கப்பட்ட சொத்துக்களை பாஜக மூலம் மூலமாக ரிலீஸ் பண்ணியாச்சு. அதில் ஒன் தேர்ட் அப்படிங்கிறது மாதிரி, அதாவது ஒரு ஒரு பஞ்சாயத்து பேசுகிறாங்க, ஒரு பத்தாயிரம் ரூபா பேசுகிறாங்க, பத்து லட்சம் பேசுகிறாங்க, பத்து கோடி பேசுகிறாங்கன்னா ஒன் தேர்டு மாதிரி ஒதுக்குவாங்க இல்லையா? அதுபோல் BJP க்கு ஒன் தேர்டு ஒதுக்கியாச்சு. மீதி எல்லாம் அம்மையார் சசிகலாவுக்கு. அதில் திவார் உள்பட டிடிவி தினகரனுக்கு தான் போகலே தவிர பாஸ்கர்லேருந்து எல்லாத்துக்குமே பங்கு போகுது. அம்மையார் sasikala, இளவரசி எல்லாருமே பங்கு போட்டு எடுத்துக்கிறாங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு கட்சியை இணைப்பேன் இணைப்பேன் என்று சொல்லி அம்மையார் ச ஜெயலலிதாவோடு சேர்ந்து அரசியலிலே சம்பாதித்த ஆங்காங்கே சொத்து சேர்த்த அசையும் அதையா அசையா சொத்துக்களை மீட்டு கொண்டிருக்கிறார் அம்மையார் sasikala.
அம்மையார் sasikala அவர்கள் இந்த மீட்டு மீட்டு கொண்டிருக்கிற மீட்டெடுத்த சொத்துக்களை எல்லாம் வைத்து அதில் கொஞ்சம் ரூபாய் எப்படி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல டிடிவி தினகரன்ட்ட கொடுத்து ஏமாந்தவரோ அதை போல் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை மீட்பேன் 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 என்று சொல்லி எவரிடத்திலும் கொடுத்து நான் ஏமாந்து போக விரும்பவில்லை. நான் துணிச்சலாக பத்து பைசா பணம் செலவு பண்ணாமல் பதினாறாம் தேதி கூட்டத்துக்கு இரநூறு பேர் வந்தவங்களுக்கு டீயோ காப்பியோ கொடுக்காம எல்லாத்தையும் வெறுங்கையோடு அமைச்சது போல நான் பணமே செலவு பண்ணாமல் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சியை கைப்பற்றுவேன் என்ற தோரணையில் இருக்கார். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு கட்சியை கைப்பற்றணும்னா பணமும் செலவு பண்ணணும். இங்கே பணம் இல்லாமல் ஒன்றுமே ஆகாதுங்க. உண்மையான தொண்டர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த தொண்டர்கள் ஒன்றரை கோடி தொண்டர்கள் என்று அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் சொன்னார்கள். அந்த ஒன்றரை கோடி தொண்டர்களில் தோராயமாக ஒரு ரெண்டு லட்சம் பேர்த்துக்காவது பத்தாயிரம் ரூபாய் பொற்கிளி கொடுக்க போறாங்கிற ஒரு தகவலை நம்ம சொன்னோம். அதுக்கான வாய்ப்பே இல்லைங்க. யாரு? திருநெல்வேலியிலேருந்து துரப்பாண்டிங்கிற ஒரு போன் தொடர்பு கொண்டு ஒரு கவிஞர் அம்மையார் sasikala அவர்களுக்காக சின்னம்மா சின்னம்மா என்று பெரிய அளவுக்கு பாடலெல்லாம் பாடினார். அந்த துரைப்பாண்டியை வந்து ஓரங்கட்டினது யாரு? அம்மையார் sasikala கூட இருக்கக்கூடிய வெண்மதி, கார்த்திக் போன்றவர்கள், துரைப்பாண்டி, நம்பிராஜா, இன்னும் பல பேர் இருக்காங்க, ரமேஷ், இன்னும் யார் யாரோ சொல்றாங்க. அவர்களெல்லாம் ஓரங்கட்டி அம்மையார் sasikala அவர்களிடம் கிட்டத்தில் நெருங்காத அளவுக்கு பார்த்துக்கிட்டாங்க வெண்மதியும் கார்த்திக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவல் இருக்குது. வெண்மதி என்கிட்ட ஒரு தொடர்பு கொண்டு எங்களெல்லாம் செய்தி போடுங்க, எப்போ தான் நாங்கள் வெளியில் வர்றது, ஆச்சு பூச்சுன்னு நம்மள்கிட்ட பெரிய அளவுக்கு பேசினாங்க. அம்மையார் sasikala அவர்களிடம் இருந்து என்னென்ன அடுத்த மூவ்மெண்ட் பண்ண போறாங்கன்ற தகவல் எல்லாம் கார்த்திக் மூலியமாவோ வெண்மதி மூலியமாவோ எடப்பாடி பழனிசாமிக்கு தகவல் போகுது அப்படிங்கிற மாதிரியான தகவலை நம்ம ஏற்கனவே வெளியிட்டிருந்தோம். அம்மையார் sasikala அவர்கள் அரசியலில் மிகப்பெரிய ஆகச்சிறந்த ஒரு முப்பது ஆண்டு காலத்திற்கு மேலாக அம்மையார் சசிகலாவோட அம்மையார் ஜெயலலிதாவோட அரசியல் செய்த அம்மையார் sasikala அவர்கள் இப்படி வெண்மதி, கார்த்திக் இப்படி அதாவது இகழ்ச்சி புகழ்ச்சி இரண்டையும் சமமாக கருதாதவர்கள், அதாவது அர்ப்பனுக்கு வாழ்வு வந்து அற்பராத்திரில் கூட பிடிப்பாங்கிறது மாதிரி நம்பிராஜ் துரைப்பாண்டி போற ஓரம் கட்டணும், துரைத்தேவருக்கு நான் கெட்ட நல்ல பேர் கிடைக்கக்கூடாது அப்படியெல்லாம் நினைச்சு அம்மையார் sasikala அவருடைய பேருக்கு அவப்பேர் ஏற்படுத்தக்கூடிய வகையில் கார்த்திக் போன்றவர்கள் செயல்பட்டார்கள் என்ற செய்தியை நம்ம ஏற்கனவே தொடர்ந்து வெளியிட்டோம். அதே நேரத்தில் அம்மையார் sasikala அவர்கள் தன் பக்கத்தில் இருக்கக்கூடியவர்கள் யார் நல்லவங்க கெட்டவங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு வச்சுக்கணும். அதே நேரத்தில் அம்மையார் sasikala அவர்கள் பேட்டி கொடுக்குறது, ஊடகங்களுக்கு பேட்டி கொடுக்குற பொழுது மற்ற பெண்கள் ஆண்கள் எல்லாருமே நிற்கிறாங்க. டிடிவி தினகரனுக்கு கடுமையாக உழைச்சிட்டு ஒரு அக்காலாம் வந்து ஒல்லியாக ஒரு அக்கா இருப்பாங்க. உண்மையாகவே அவங்களாம் அம்மையார் sasikala அவர்களுக்கு உண்மையான விசுவாசியாக இருக்காங்க. அவங்கெல்லாம் பேசாமல் இருக்காங்க. ஆனால் வெண்மதி போன்றவர்களெல்லாம் தலையை தலை இப்படி ஆட்டிக்கிட்டு இப்படி காமெடி பண்ணிக்கிட்டு அது எவ்வளோ பெரிய அசிங்கமாக இருக்குது. அம்மையார் ஜ அம்மையார் sasikala அவர்கள் பேசி கொண்டு இருக்கிறார், அனை அனைவரையும் ஒன்றாக இணைக்க போகிறேன், என் ஆட்டத்தை இனிமேல் பார்க்க போகிறீங்க, ரீஎன்ட்ரின்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த வெண்மதிங்கிறவங்க இப்படி தலையை தலையை ஆட்டிக்கிட்டு காமெடி பண்ணிக்கிட்டு ஐயோ பெரிய கொடுமையாக இருக்குது. பார்க்குறவங்க பூரா நான் அதில் போ அந்த செய்தியில் போய் பாருங்கள் எத்தனை பேர் அந்த அம்மாவை கடுமையாக தாக்கி, யாரை அந்த வெண்மதிங்கிறவங்கள, நான் அடுத்த சசிகலாவான்னு அந்த அம்மாவை கடுமையாக தாக்கி போகிற அளவுக்கு ஏன் இது தேவையா? அப்போ தான் கூட இருக்கிறவங்க யாரை பக்கத்தில் வச்சுக்கணும் வச்சுக்கல அப்படிங்கிறது அம்மையார் sasikala அவர்கள் முடிவு செய்யணும், மன்னார்குடி வகையரா முடிவு செய்யணும். சரி, தனது எதிரணியில் உள்ளவர்களை பல பேரை வந்து எதிரிகளை கட்சியில சேர்த்து பதவி கொடுத்து அழகு பார்த்தவர் தான் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள். ஆனால் பழனிசாமி என்ற ஒரு ஆணவம் அதிகாரத்தில் இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் புகழேந்தியும் வேண்டாம், ஜேசிடியும் வேண்டாம், வைத்திலிங்கமும் வேண்டாம், சசிகலாவும் வேண்டாம், டிடியும் வேண்டாம், எவருமே வேண்டாம் என்ற ஒரு அதிகார பலத்தோட அவர் நிற்கிறார். அந்த அதிகாரம் ஆணவம் என்பது அழிந்தே போகும். பத்து தோல்விக்கு மேலே தோல்வி அடைஞ்சாச்சுங்க. எடப்பாடி பழனிசாமியை நம்ம குறைச்சி மதிப்பிடலாங்க, அப்படி இப்படி சொல்லலைங்க. ஆனால் நான்காண்டு காலமாக பாஜக பாரதிய ஜனதா கட்சியோட தயவுல ஓ பன்னீர்செல்வத்தோட துணையோட நான்கரை ஆண்டு காலம் ஆட்சி அதிகாரத்திலிருந்து தன்னுடைய சம்பந்தியிலிருந்து எல்லாத்துக்குமே கான்ட்ராக்ட் டெண்டர் போக்குவரத்துன்னு கொடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் டெண்டர் கான்ட்ராக்ட்காரவங்களுக்காக சீட்டு கொடுத்து இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்திய பெருமைக்குரியவர் தான் எடப்பாடி பழனிசாமி. பத்து தோல்வி பழனிசாமி என்ற ஒரு பெருமையை பெற்றுவிட்டார் என்பதில் மாற்று கருத்தில்லை. ஆனாலும் கூட இந்த கட்சியை வலுவாக கட்சி உடையாம, கட்சி உடையாமன்னா எல்லாம் உடைஞ்சு போச்சு. ஓபிஎஸ்சி, டிடிவி, அம்மையார் சசிகலா, சேசிடி பிரபாகரன், வைத்தியலிங்கம், புகழேந்தி, அன்வர் ராஜா எல்லாம் பிரிஞ்சு போனாங்க. ஒரு சில பேர்த்த சேர்த்துக்கிட்டாங்க, அதெல்லாம் வேற விஷயம். இந்த கட்சியை இரட்டையில சின்னம் கிடைக்காம போகாமலையோ, இரட்டை இலை சின்னம் முடக்கப்படாமலையோ, கட்சி முடங்கப்படாமலையோ அனைத்து வகையிலும் தன்னுடைய பணபலத்தால் காப்பாற்றி வந்தார் எடப்பாடி பழனிசாமி. அதில் மட்டும் அவர் நம்ம பாராட்டலாங்க. ஆனால் இந்த இடத்துல எடப்பாடி ப ஓ பன்னீர்செல்வம் வந்திருந்தால் நிச்சயமாக பாஜக கிட்ட அந்த கட்சியை எழுதி கொடுத்துருந்திருப்பார். ஓ பன்னீர்செல்வத்துக்கு மக்கள் செல்வாக்கு அந்த மறவர் மத்தியில் ஓரளவு செல்வாக்கு இருக்குது, பெரிய அளவுக்கு இருக்கு இல்லைன்னு சொல்ல முடியாது. அதே நேரத்தில் ஓ பன்னீர்செல்வத்துக்கு நாட்டு கள்ளர்கள், கள்ளர்கள் மத்தியில், அகமுடையர்கள் மத்தியில், சேர்வையர் மத்தியில் ஓ பன்னீர்செல்வத்துக்கு நல்ல பேர் கிடையாது. மறவர்கள் மத்தியில் கொஞ்சம் நல்ல பேர் இருக்குது. முக்குலத்தோர் இனத்திற்கு ஓ பன்னீர்செல்வமும் எதுவும் செய்யலை, அம்மையார் சசிகலாவும் எதுவும் செய்யலை, டிடிவி தினகரன் எதுவும் செய்யலை. மூவேந்தர் முன்னேற்ற கழகத்தை சார்ந்த ஸ்ரீதர் வாண்டையார் அவர்கள் செய்த நன்மை யாரும் செய்யலை. அதே போல இசக்கிராஜா கடுமையாக அம்மையார் சசிகலா அவர்களுக்காக குரல் கொடுத்து கொண்டு இருக்கிறார், பேசிக் கொண்டு இருக்கிறார். அவரை வந்து பாஜக பக்கம் இழுத்துருக்காங்க, கேட்டிருக்காங்க, கூப்பிட்டுருக்காங்க, போகல. அம்மையார் சசிகலா அவர்களுக்கு விசுவாசமாக கடைசி வரை இருப்பேன் இருப்பேன் என்று சொல்லி அவரும் ஏமாந்து போய்விட்டார். உண்மையாகவே இந்த முக்குலத்தோர் இனத்தை சார்ந்த முக்குலத்தோர் இனத்தை சார்ந்திருக்கிற அந்த இயக்கத்தை சார்ந்தவர்களுக்கு அம்மையார் சசிகலா அவர்கள் என்ன செய்தார்? திருவெறும்பூர் தொகுதியில் ஸ்ரீதர் வாண்டையாரை நிற்க வச்சு வேணும்னே தோக்கடிச்சது யாது? அம்மையார் சசிகலாவா அல்லது வேற மன்னார்குடி வகையறாவா? கேள்விக்குறிகள் அடுக்கிக் கொண்டே போகலாம். அதே நேரத்தில் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் பழனிசாமி அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் பதவி கொடுத்து அழகு பார்த்தார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி நிர்வாகிகளை நீக்கி நீக்கி அழகு பார்த்து தன்னை அதிகார பலத்தோடு வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற அற்ப பதவி ஆசையில மிகப்பெரிய அளவுக்கு இந்த கட்சியை தோல்வியடைய செய்து கொண்டிருக்கிறார் என்பதுதான் உண்மை. கே பி முனுசாமி ஓ பன்னீர்செல்வம் பக்கம் போனார். ஓ பன்னீர்செல்வம் தூக்கி மேலே வச்சு அங்கேருந்து தொப்புன்னு போட்டு உடைச்சிட்டார். அப்போ ஓ பன்னீர்செல்வம் தான் அரசியல் தான் முடிச்சுவிட்டார். இப்போ எடப்பாடி பழனிசாமியை பெரிய அளவுக்கு பேசி அவரையும் தூக்கி போட்டு உடச்சி விட்டு அம்மையார் சசிகலாட்ட போய் சரண்டர் ஆயிட்டார் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. தமிழ் மகன் ஹுசேனுக்கு வந்து அம்மையார் சசிகலா அவர்கள் வீடு வாங்கி கொடுத்தது, பணம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்றாங்க. சரி, நான் தான் என்ற அதிகாரத்தோடு எவன் ஒருவன் தான் நான் என்ற அதிகாரத்தோடு எவன் ஒருவன் மிகப்பெரிய அளவுக்கு தலைகணத்தோடு இருக்கிறானோ அவன் ஒரு கட்டத்தில் அழிந்து போவான். அது யாராக இருந்தாலும் சரி. கான்ட்ராக்ட்காரங்களுக்கு, அதாவது இது வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கிடையாது, கான்ட்ராக்டர்கள் முன்னேற்ற கழகம்னு வச்சுக்கலாம். கான்ட்ராக்ட் எடுத்தவங்களுக்கு பூரா சீட்டு கொடுத்து இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை மிகவும் இழிநிலைக்கு கொண்டு போயிட்டார். உண்மையாகவே எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணியிருக்கணும்? தான் ஒரு பொதுச்செயலாளராக இருக்கிறீங்க, அம்மையார் sasikala அவர்களுக்கு ஒரு அழைப்பு கொடுக்கலாம், வாங்கம்மா நீங்கள் அவைத்தலைவராக இருங்க, இல்லைன்னா தலைமை நிலைய செயலாளர்னு ஒரு பொறுப்பு, ஒரு முக்கிய பொறுப்பு, தலைமை நிலைய செயலாளர்னு ஒரு மூணு பொறுப்பு கொடுக்குறேன், அதில் அம்மையார் sasikala அவர்கள் இருங்க, ஓ பன்னீர்செல்வம் இருங்க, டிடிவி தினகரன் இருங்க. டிடிவி தினகரனை விட்டுருங்க, அவர் இந்த கட்சிக்கு அவருக்கு இனிமேல் சம்மந்தமே கிடையாது, அவர் ஒரு தனி கட்சி, அவர் இதுக்குள்ளே நம்ம போக வேண்டாம். இவர்கள் எல்லோருமே அரவணைத்து வாங்கம்மா நம்ம எல்லாம் ஒன்றா சேர்ந்து நம்ம அரசியல் பண்ணலாம் அப்படின்னு கூப்பிடணுமே ஒழிய, நீ வேண்டாம் நீ வேண்டாம் நீ வேண்டாம் நீ வேண்டாம்னா அப்புறம் என்னங்க அங்கே என்ன நிற்கும்? ரெண்டரை கோடி தொண்டர்கள் என்று சொல்லி எடப்பாடி பழனிசாமி சொல்கிறார்கள். ஒரு கோடி தொண்டர்கள் கூட வாக்களிக்கவில்லை. கேட்டால் பத்தொன்பது சதவீதத்திலிருந்து இருபது சதவீதம், இருபது இருபது புள்ளி ஒரு சதவீதம் இப்படி ஓட்டு வங்கிகளை பெற்றிருக்கிறோம் என்று சொல்லுகிற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தோராயமாக எட்டு நாடாளுமன்ற தொகுதிகளில் எட்டு நாடாளுமன்ற தொகுதிகளில் டெபாசிட் இழந்திருக்கு. அதாவது அரசியல் வரலாற்றிலே இந்தியாவிலே ஏழாவது கட்சியாக இருக்கக்கூடிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் டெபாசிட் இழந்தது இதுதான் முதல் முறை. அதுவும் பழனிசாமி த பொதுச்செயலாளராக இருக்கக்கூடிய இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எட்டு நாடாளுமன்ற தொகுதிகள் டெபாசிட் இழந்து போச்சு. அதில் ஜெயவர்தன் உள்பட அப்படிங்கிறது மாதிரியான ஒரு தகவல் இருக்கு. சரி, இப்படி ஜானகி அணியில் அத்தனை அணியும் அத்தனை நிர்வாகிகளும் இருந்தாங்க. எப்படி இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி கூட நிர்வாகிகளும் மற்றும் முக்கிய பொறுப்பாளர்களும் இருக்கிறார்களோ அதே போல ஜானகி அணியில நிர்வாகிகள், அணி நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் எல்லாமே இருந்தாங்க. ஆனால் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் தான் தொண்டர்களோடு இருந்தாங்க. அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் தொண்டர்களோடு இருந்தாங்க. ஜானகி அணியில வந்து நிர்வாகிகள் இருந்தாங்க. வெற்றி பெற்றது யாரு? அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய அணி தான் வெற்றி பெற்றது, சேவல் அணி தான் வெற்றி பெற்றது அப்படிங்கிறது மாதிரியான ஒரு கருத்து இருந்தாலும் கூட இதனையெல்லாம் பழனிசாமி அவர்கள் உணர்ந்து கொண்டு அம்மையார் sasikala அவர்களுக்கு இவர் நேரடியாகவே அழைப்பு கொடுக்கலாம். இந்த பிளவு என்பது தொடர்ந்தது ஆனால் இந்த பிளவு என்பது அம்மையார் sasikala, O Panneerselvam, Edappadi Palaniswami, J C D Prabhakar, Pugazhendhi இவங்க ஒரு டீமு, கே கே சி பழனிசாமி இவங்க அதிமுக ஒருங்கிணைப்பு குழு, ஓ பன்னீர்செல்வம் ஒருங்கிணை ஒருங்கிணைப்பு குழு. இதில் யார் உண்மையான ஒருங்கிணைப்பு குழுங்கிறது யாருக்குமே தெரியல. அம்மையார் sasikala அவர்கள் இருக்கக்கூடிய மைனஸ் என்னன்னா, பாரதிய ஜனதா கட்சியை வைத்து தோராயமாக பத்து லட்சம் கோடி சொத்துக்களை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அதுலேருந்து ஒரு லட்சம் கோடி கூட செலவு பண்ணலாம். அம்மையார் sasikala அவர்கள் நினைத்திருக்கும் பட்சத்தில் ஒரு லட்சம் கோடி கூட செலவு பண்ணலாம். அதற்கான வாய்ப்புகளும் இருக்குங்கிறாங்க. அதாவது பதினாறாம் தேதி இரநூறு பேர் போயிருக்காங்க. ஆட்கள் கம்மியாக போனதுனால அவங்கள டீ குடிக்க சொல்லலை, சாப்பிட சொல்லலை, ஒரு காப்பி தண்ணி, ஒரு மிச்சரு, ஸ்நாக்ஸ் எதுவுமே கொடுக்கல.
நம்பிராஜாவிலேருந்து துரைப்பாண்டியிலேருந்து இனி எங்களுக்கு நம்பிக்கை இல்லைங்க, அம்மையார் sasikala அவர்கள் கட்சியை கைப்பற்றுவார் என்ற நம்பிக்கை இல்லை என்று சொல்கிறார்கள். அப்படி நம்பிக்கையை கைவிட்டு விடாதீர்கள் என்பதுதான் என்னுடைய கருத்து. ஏனென்று சொன்னால் தன்னுக்கிட்ட இருக்கிறத மற்றவங்களுக்கு கொடுத்து அழகு பார்க்கலனால் தனக்கான நேரம் காலங்கள் வருகிற பொழுது இந்த கட்சியை கைப்பற்ற முடியும் என்கிற ஒரு சூழ்நிலை வருகிற பொழுது தோராயமாக ஒரு நானூறு பொதுக்குழு உறுப்பினர்கள், செயற்குழு உறுப்பினர்கள், தோராயமாக ஒரு இருபது பதினஞ்சு மாவட்ட செயலர்களை அம்மையார் sasikala அவர்கள் தூக்கி கூவத்தூரில் வச்சு எப்படி பழனிசாமிக்கு பதவி கொடுத்து அழகு பார்த்தாங்களோ அதே போல தான் பொதுச் செயலர் என்கிற ஒரு போட்டி பொதுக்குழுவை உருவாக்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. அதே நேரத்தில் அம்மையார் sasikala அவர்கள் அருகிலே இருக்கக்கூடியவர்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு தூது சொல்லக்கூடிய துரோகிகளாக பலர் இருக்கிறார்கள். அதனையெல்லாம் களையெடுக்காமல் நிச்சயமாக நீங்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு கட்சியை கைப்பற்ற முடியாது. இன்னும் சொன்ன போனால் நமக்கு கிடைத்த தகவல் வரை பாரதிய ஜனதா கட்சியினுடைய தயவு இல்லாமல் அம்மையார் sasikala அவர்கள் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சி ஒரு காலமும் கைப்பற்ற முடியாது. ஏன்னா அம்மையார் sasikala அவர்களோட கூட இருக்கிறவங்களே துரோகிகளாக பலர் இருக்கிறாங்க. அதனால அம்மையார் sasikala அவர்கள் இதனையெல்லாம் உணர்ந்து கொண்டு தான் பக்கத்தில் யாரை வச்சுக்கணும், நல்லவங்களை வச்சுக்கணுமா, கெட்டவங்களை வச்சுக்கணுமா, துரோகி வச்சுக்கணுமா, ஜால்ரா அடிக்கிறவன் வச்சுக்கணுமா, ஜிஞ்சா அடிக்கிறவன் வச்சுக்கணுமா, எதிர்த்து நேர்மையாக குரல் கொடுக்கிறவனை வச்சுக்கணுமா அப்படிங்கிறத அம்மையார் sasikala அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எது எப்படி பார்த்தாலும் அம்மையார் சசிகலாவாக இருக்கட்டும், ஓ பன்னீர்செல்வமாக இருக்கட்டும், இந்த இரண்டு பேரும் இந்த முக்குலத்தோர் சமுதாயத்திற்கு வந்து பெரிய அளவுக்கு எதுவும் செய்யலை. சும்மா ஒரு பத்து பதினஞ்சு பேத்துக்கு நீங்கள் அமைச்சர் பதவி கொடுத்தீங்க. உண்மையாகவே திராவிட முன்னேற்ற கழகத்தும் அதிமுகவுக்குள்ள மாற்று கருத்து பதினஞ்சுக்கும் மேற்பட்ட தெலுங்குகள் அமைச்சர்களாக திமுக இருப்பாங்க, பதினைந்துக்கும் மேற்பட்ட தமிழர்கள் அதிமுக அமைச்சராக இருப்பாங்க. இதுதான் அந்த பதினஞ்சு பேர் இருபது பேர் குடும்பத்தை தான் நீங்கள் வாழ வச்சிருக்கீங்க. பெரிய அளவுக்கு இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சியை வைத்து இந்த தமிழ் சமுதாயத்திற்கு, தமிழ் குடிகளுக்கு, முக்குலத்தோர் இனத்திற்கென்று ஓ பன்னீர்செல்வமோ அம்மையார் sasikala அவர்களும் எவரையும் பெரிய அளவுக்கு வளர்த்து விடவில்லை. இசக்கி ராஜா போன்றவர்கள் தென் மாவட்டங்களை கத்தி கதறி கொண்டிருக்கிறார்கள். சின்னம்மா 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 என்று கதறி கொண்டிருக்கிறார். அவற்றெல்லாம் நாடாளுமன்ற தேர்தல் காலகட்டங்களில் ஒரு பத்து கோடியை கொடுத்துருக்கலாம், அஞ்சு கோடியை பணத்தை கொடுத்துருக்கலாம். பணம் இல்லாங்க என்னங்க இருக்கு வாழ்க்கை? பணத்துக்காக வேண்டிதான் இன்னைக்கு எல்லாமே வாழ்வாதாரமே ஓடிட்டு இருக்கு. இசக்கிராஜா அவர்கள் இன்னைக்கு தென்மண்டலத்தில் பெரிய அளவுக்கு தன்னுடைய முக்குலத்தோர் சமுதாயத்திற்காண்டி பெரிய அளவுக்கு குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார். கிட்டத்தட்ட முப்பது ஆண்டு காலத்திற்கு மேலாக மூவேந்தர் முன்னேற்ற கழகத்தை சார்ந்த ஸ்ரீதர் வாண்டையார் அவர்கள் குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார். இப்படி தொடர்ந்து முக்குலத்தோர் சமுதாயத்திற்காக வேண்டிய குரல் கொடுத்து கொண்டிருக்கிறவர்களுக்கு மத்தியிலே அம்மையார் sasikala அவர்களும் முக்குலத்தோரை சார்ந்தவர் என்று முக்குலத்தோர் இனம் அப்படியே எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக நின்றது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி ஆணவ போக்கிலே பத்து தோல்வி பழனிசாமி என்கிற ஒரு நிலைமைக்கு போய்விட்டார். ஓ பன்னீர்செல்வமோ ஒரே தொகுதியில நின்று அதிமுக மூன்றாவது இடத்துக்கு தள்ளிவிட்டு தான் இரண்டாவது இடத்துல நிற்கிறார் ஒழிய, இவர் பத்து தொகுதி நாடாளுமன்ற தொகுதியில் இருந்து பத்து தொகுதியிலும் இதே போன்ற ஒரு நிலைமை உருவாக்கியிருந்தார்னா இன்னைக்கு ஓ பன்னீர்செல்வத்தை நாடி எடப்பாடி பழனிசாமி போயிருப்பார். ஆனால் ஓ பன்னீர்செல்வம் தம் மேற்கு தொடர்ச்சி மலை வரை சொத்து சேர்த்து ஒரு லட்சம் கோடிக்கு மேலே சொத்து வச்சிருக்காரு. அம்மையார் sasikala அவர்களுக்கு ஐம்பது லட்சம் கோடிக்கு மேலே சொத்து இருக்குங்கிறாங்க. ஆனால் எடப்ப ஓ பன்னீர்செல்வத்துக்கு ஒரு லட்சம் கோடி இருக்குங்கிறாங்க. இந்த பணத்தை எல்லாம் வச்சுக்கிட்டே என்ன அவிச்சு திங்க போறீங்களா? செலவு பண்ணுங்க. செலவு பண்ணி புது புதிய பொதுக்குழு உறுப்பினர் எங்கள்கிட்ட இருக்காங்க, உண்மையான அதிமுக பொதுக்குழு உறுப்பினர் இவங்க தான் சொல்லி அம்மையார் sasikala அவர்கள் ஒரு இரநூறு பேர்த்த திரட்டுங்க.
மாவட்ட செயலாளர் ஒரு முப்பது பேர்த்த நீங்கள் தயார் பண்ணி ஒரு பொதுக்குழு போடுங்க, ஓ பன்னீர்செல்வம் ஒரு பொதுக்குழு போடுங்க. இது மாதிரி பண்ணும்போது தான் அங்கே ஒரு புரட்சி ஏற்பட்டு ஒற்றுமை ஏற்படக்கூடிய ஒரு நிலைமை வரும். இப்படியே தொடர்ந்து நீடித்தாலும், அதாவது எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன தெரியுமா கணக்கு, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரலும் இப்படியே நகர்த்தி கொண்டுகிட்டே போயிடுவான். எப்படியா இருந்தாலும் அதிமுக ஆட்சி என்பது வந்துவிடும். திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது அரசு அதிகாரிகள் மற்றும் பொதுமக்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வெறுப்பு ஓட்டு இதெல்லாம் இருக்கிறதுனால பாமகவுக்கு நம்ம விக்கிரவாண்டி தொகுதியில் நம்ம விட்டு கொடுத்துட்டோம். பாமக நம்ம பக்கம் வரோம், தேமுதிக ஏற்கனவே நம்ம பக்கம் இருக்குது, விஜய் நம்ம பக்கம் வருவார் அப்படிங்கிற ஒரு கணக்கிட்டு கொண்டு எடப்பாடி பழனிசாமி அடுத்து பதினொன்றாவது தோல்வி பன்னெண்டாவது தோல்விக்கு காத்திருக்கிறார். ஏன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு இவர் எடப்பாடி பழனிசாமி நினைக்கிறது மாதிரி நிச்சயமாக காங்கிரஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதிமுகவோட எடப்பாடி பழனிசாமி கூட வராது, அதே போல் விசிகாவும் வராது, பாமகவும் வராது, விடுதலை விஜய் கட்சியும் எடப்பாடி பழனிசாமி கூட வராது. இவர் பகல் கனவு கண்டு கொண்டிருக்கிறார். ஆனாலும் கூட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியை வீழ்த்த வேண்டியது என்பதை தாண்டி இரண்டாவது முறையாக திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வருவது என்பது ஆபத்தானது, ஆபத்தானது. நிச்சயமாக அந்த ஆபத்தை நாம் சந்திக்க கூடாது. ஆட்சி அதிகாரத்தை மாற்றுவதற்குண்டான வேலைகளை செய்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றுபட்டு ஆட்சி அதிகாரத்துக்குள்ள வரணும். அதை எடப்பாடி பழனிசாமி, ஓ பன்னீர்செல்வம், எம்ஆர் சசிகலா இவங்க மூன்று பேரை வேற யாருமே தேவையில்லைங்க. அதாவது எஸ்பி வேலுமணிலேருந்து சி விஜயபாஸ்கர்லேருந்து எல்லாருமே வந்து ஒன்றாக இணைந்து பேசணும்னா அது அவ்வளவு சாத்தியம் இல்லை. எடப்பாடி பழனிசாமி, ஓ பன்னீர்செல்வம், அம்மையார் சசிகலா மூன்று பேரும் சந்தித்து ஐந்து நிமிடம் உட்கார்ந்து பேசினாங்கன்னா இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு கட்சி ஒருங்கிணைந்த கட்சியாக இருந்து மிகப்பெரிய அளவுக்கு ஒரு நூற்றி எழுபத்தஞ்சு நூற்றி எண்பது சட்டமன்ற தொகுதிகளை வெற்றி பெற்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சி அதிகாரத்துக்கு வருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. அம்மையார் சசிகலா அவர்களுக்கு இருக்கக்கூடிய மைனஸ் என்னன்னா, அதாவது பலம் என்னன்னா, இப்போ பாரதிய ஜனதா கட்சி பச்சை கொடி காட்டிடுச்சு. அமித்ஷா வந்து சொத்துக்களை கிட்டத்தட்ட பத்து லட்சம் கோடிக்கு மேலே ரிலீஸ் பண்ணி விட்டுட்டாங்க. ஆனால் அம்மையார் சசிகலா அவர்களுக்கு இருக்கக்கூடிய மைனஸ் என்னன்னா, வெண்மதி, கார்த்திக் போன்றவர்கள் அம்மையார் சசிகலா வீட்டில் என்னென்ன சம்பவம் நடக்குதுங்கிறத எடப்பாடி பழனிசாமிக்கு தூது சொல்கிறாங்க. அம்மையார் சசிகலா அவர்கள் பேட்டி கொடுக்குற போது தலையை தலையை ஆட்டிக்கிட்டு இப்படியெல்லாம் காமெடி பண்ணக்கூடிய ஒரு நிலைமையெல்லாம் இருக்குது. இதனையெல்லாம் மாற்றி கொண்டால் நிச்சயமாக கொஞ்சம் பணம் செலவு பண்ணால் நிச்சயமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை கைப்பற்றலாம். நிர்வாகிகளுக்கு அம்மையார் சசிகலா அவர்கள் பணம் கொடுக்க வேண்டாம். ஏற்கனவே நம்ம சொன்னது மாதிரி கிட்டத்தட்ட ஒரு ஒரு லட்சம் பேத்துக்கு தலா பத்தாயிரம் ரூபாய் பொருட்களின்னு கொடுத்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்களுடைய வாழ்வாதாரத்தை மேல்நோக்குகிற வகையில், அவருடைய வாழ்வாதாரத்தை பெருக்குகிற வகையில் தோராயமாக ஒரு லட்சம் பேர் நம்ம சொல்கிறோம், தோராயமாக ஒரு பத்து லட்சம் பேருக்கு தலா பத்தாயிரம் ரூபாய் பணம் கொடுத்து ம அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொண்டர்கள் மனதை கொள்ளை கொள்ளும் பட்சத்தில் அம்மையார் சசிகலா அவர்கள் முதன்மை இடத்திற்கு, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முதன்மை இடத்திற்கு, ஒருங்கிணைக்கக்கூடிய இடத்திற்கு, தலைமை இடத்திற்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அம்மையார் சசிகலா அவர்களுடைய பலம் பலவீனத்தை பற்றி சொன்னோம், எடப்பாடி பழனிசாமியோட பலம் பலவீனத்தை பற்றி சொன்னோம், ஓ பன்னீர்செல்வத்தோட பலம் பலவீனத்தை பற்றி சொன்னோம். இதனை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் புரிந்து கொண்டு இந்த செய்தியில் நீங்கள் கருத்து ப கருத்து பதிவில் நடுநிலையான கருத்துக்களை நீங்கள் சொன்னீங்கன்னா அடுத்தடுத்த செய்தி நம்ம எப்படி வெளியிடலாம் அப்படிங்கிறத நான் தொடர்ந்து வெளியிட தயாராக இருக்கிறேன். அச்சமின்றி சமரசமின்றி தொடர்ந்து namathu zhagaram சேனலில் நம்ம செய்தி வெளியிட்டு கொண்டு இருக்கிறோம். namathu zhagaram என்ற சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி, ஆல் பெல் பட்டன் அழுத்தி வழக்கம் போல ஆக்கமும் ஊக்கமும் கொடுங்கள். நன்றி, வணக்கம்.